வணக்கம். தமிழ்நாடு காவல்துறை அவர்கள் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வீட்டு காவலாளியை கைது செய்திருப்பது இது சரியா? இருபத்தஞ்சு வருடமாக இந்த நாட்டுக்காக உழைத்த இராணுவ வீரர் ரிட்டையர்டு அவரை கைது செய்திருப்பது எவ்வளோ பெரிய ஒரு தவறான செயல். இல்லை வந்து நடிகர் சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து பெரியாரை எதிர்த்தார், திமுகவை எதிர்த்தார், அதற்காக தான் அந்த காவ இது வாட்ச்மேன் அவர்களை வந்து கைது செய்தாங்களா? இடைத்தேர்தல் ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு ஆண்மகனாக களங்கண்டவர் சீமான். அவர் ஒரு ஆண்மகன். அதனால் இது அரசியல் பழிவாங்களா? இது மனித உரிமை மீறல் அல்லவா? இது ஒரு பெரிய கேவலமான செயல். அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் தலைவர் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மனைவியை வந்து ஒரு காவல்துறை வந்து வண்டியில் ஏறு அப்படிங்காங்க. அந்த அம்மா நைட்டி போட்டிருக்கு, நான் சேரீ கட்டிக்கிட்டோம் வாரேன் அப்படிங்காங்க, நீங்கள் ஏறுங்கன்னாங்க. அப்போ தமிழக அரசு ஒரு பெண்களை இப்படி தான் அவமானப்படுத்தணுமா? இப்படி தான் மதிக்கதா? இது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான செயல். நடிகர் சீமான் அவர்கள் வீட்டு முன்பு ஒரு வழக்கு பதிவு காரணமாக ஒரு சம்மன் ஒட்டியிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் பதில் சொல்லியிருக்காரு, வெளியூரில் ஒரு மீட்டிங்கில் இருக்கார். ஆனால் அது கிழிச்சதும் இந்த வாட்ச்மேன் அவர் கிடையாது. ஆனால் இந்த வாட்ச்மேனை ஒரு ஆய்வாளர், காவல் ஆய்வாளர் அவரை தர தரன்னு இழுத்து வண்டியில் ஏற்றுதாங்க. அவர் வச்சிருக்க துப்பாக்கியும் பிடுங்கி அவரை மிரட்டுதாங்க. எவ்வளோ அவரை கீழே தள்ளுதாங்க. ஒரு இராணுவ வீரருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை தானா இது? நீங்கள் கைது பண்ணதா இருந்தால் சீமான் அவர்களை கைது பண்ணுங்க. இவ்வளோ ஒரு அசிங்கமான செயல்லாம் ஏன் வந்து வந்து ஒரு வாட்ச்மேனை காவலாளி, அதுவும் ஒரு இராணுவ வீரர் ரிட்டையர்டு, அவரை வந்து கைது பண்ணணும்? அவர் மேலே ஒரு கொலை முயற்சி ஒரு வழக்கு பதிவு வதிக்க வழக்கு பதிவு போட்டிருக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு தவறான செயல். இதை வன்மையாக கண்டிக்கின்றது அகில பாரத இந்து மகாசபா. தமிழ்நாடு காவல்துறை அவர்கள் நீதியாக நேர்மையாக நடக்க வேண்டும். சட்டத்துக்கு தவறாக நடக்காதீங்க. இது அகில பாரத இந்து மகாசபா வன்மையாக கண்டிக்கின்றது. மாநில அரசு இதை கவனத்தில் கொண்டு வர வேண்டும். ஏன்னா வந்து இது வேற மாதிரி போயிட்டுருக்கு. எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான செயல், கொஞ்சம் சிந்திங்க. பெரிய ஒரு வெட்கக்கேடான செயல்.
நீங்கள் கைது பண்ணதா இருந்தால் அவரை பண்ணியிருக்கணும். ஒரு வாட்ச்மேன், அது ஒரு அவரை போய் கைது பண்ணியிருக்கீங்களே. இதை வன்மையாக கண்டிக்கின்றது அகில பாரத இந்து மகாசபா. நீதியாக செயல்படுங்கள், அநீதியாக செயல்படாதீர்கள். இது காலத்திற்குரிய தண்டனை கிடைத்தே தீரும் என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அகில பாரத இந்து மகாசபா, ராம் முருகேசன், நெல்லை மாவட்ட பொதுச் செயலாளர்.